வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம் ஆடி பதினெட்டு முன்னிட்டு. ஆனால் ஆடி பதினெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சந்தை வந்து ஆடி பதினெட்டு சனிக்கிழமை வரதுனால வெள்ளிக்கிழமைக்காக மாற்றி வச்சுருந்தாங்க. பட் என்ன நடந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியல சந்தை மாறினதே. அதனால் வரத்து ஆடு வரத்தும் கம்மி தான், வியாபாரிகள் ப்ளஸ் ஆடு வாங்க வர நம்ம நார்மலான குடிமக்களும் கம்மி தான். ஸோ பெருசாக சந்தை சூடு இல்லைண்ணா மக்களே, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. பரவாயில்ல எடுத்திருக்கேன், இருந்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் தான். சந்தை வந்து இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப ஒஸ்ட்டு. ஆடி பதினெட்டுக்கு சந்தை வந்து உடையார்பாளையம் சந்தை வந்து ஒஸ்ட்டுலேயும் ஒஸ்ட்டு. வேறு ஒன்றும் இல்லை. சரி நண்பர்களே, வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
என் பேர் அன்பழகன்.
என்ன ஊருங்கண்ணா?
இடையாறு.
எடையார். இன்றைக்கி எப்படிண்ணா சந்தை பரவாயில்லையா?
சந்தை சுமாராக தாங்க இருக்கு.
சுமாராக தான் இருக்குது. சந்தையில் வரத்தே கம்மியாக தான் இருக்குது போல்.
ஆமாம், வர்றது கம்மியாக தான் இருக்கு.
வருத்தும் கம்மியாக இருக்கு,
ஆ
அதனால தான் இந்த விலைக்கு இது முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்தாங்க.
வியாபாரியும் அதிகம்.
இல்லைன்னா அது நாற்பது ரூபா.
இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ இது இப்போ எத்தனை குட்டிண்ணா?
இது அஞ்சு நாலு குட்டி முப்பத்தஞ்சு ரூபா.
இந்த நாலு குட்டிங்களா?
அந்த ஒரு
இந்த நாலு குட்டி
இந்த
குட்டி தனி.
முப்பத்தஞ்சு.
இந்த செம்போர் கலர் இருக்கிற குட்டி சின்னது இல்லாமல் நாலு குட்டி முப்பத் முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ, அது இல்லை. ஆமாம், அந்த நாலு குட்டியை சேர்த்து முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சாயிரம்னா எவ்வளோண்ணா வருது ஒரு குட்டி?
ஒரு குட்டி எட்டு அறநூறு.
எட்டு அறநூறு. பரவாயில்ல. எல்லாம் வளர்ப்புக்காண்ணா? எல்லாம் காய் அடிச்ச குட்டி, காய் அடிக்காத குட்டி.
காய் அடி காய் அடிக்காத குட்டி தான். காய் அடிக்காத குட்டி.
சரி சரி.
அடிச்சிருக்கும் இருக்கு, கால் அவ்வளவு தான் இருக்கு.
ஆ ஆ எல்லாம் நீட்டு போக குட்டியோ.
நீட்டு
இந்த
ஆ, எல்லாம் நீட்டு பாரு.
ஜாதி குட்டி
அடுத்த வருஷம்தான் அடுத்த வருஷம்தான் சேல்ஸு.
ஜாதி குட்டி எல்லாமே.
அடுத்த வருஷம் தான் சேர்ந்து எல்லா குட்டியும் கொஞ்சம் வளர்ப்பு தான்.
சரி சரிண்ணா. இந்த சின்ன குட்டிண்ணா
அது அது என்ன விலைக்கு வாங்குறீங்க? ஆறு ரூபாய்க்கு.
ஆறு ரூபாய்க்கு இந்த செம்போர்.
ஆ, செம்பு ஆறு.
சரி சரி சரிங்கண்ணா. ஆல்ரெடி வீட்டில் ஆடு வச்சுருக்கீங்களா இல்லை கெடா மட்டும் தான் வாங்கி வளர்க்குறது?
இல்லை இல்லை இருக்கு ஆடு. அதனால தான் இதை வாங்கி விட விடுறோம்.
ஆடு இருக்குது, இதை வாங்கி விட்ருக்கீங்க. சரி சரி சரிங்கண்ணா. ஆனால் அந்தளவுக்கு வரத்து இல்லை இன்றைக்கி சந்தையில்.
இல்லை இன்னைக்கு இல்லை.
ஆடி பதினெட்டு ஆ ஓன்னு சேல்ஸு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
வியாபாரமே இல்லை இன்னைக்கு. ஆஹா,
இல்லைன்னா இது ஒரு ஒரு குட்டி ஒம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது.
என்னமோ யூ
ஆமாம்,
நெட்டில் தான் சொல்கிறாங்க ரெண்டு கோடி நாலு கோடிங்கிறாங்க, அதெல்லாம் சும்மா.
அதெல்லாம் வேஸ்ட்டு.
ஆ சரி சரி சரிங்கண்ணா.
சேல்ஸ் சும்மா நெட்டில் போடுறதெல்லாம் சும்மா வந்துடும்.
சரி சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
கையெல்லாம் எடுக்கிறேன் நான்.
பல்லு வெடிச்சு கிடக்கூடாது.
இது புடிச்சு போ.
சரி விடு,
பதினாறு ரூபா தான், ஒரு ரூபா தான் தரமாட்டேன். என்ன தொட்டு பாரியா?
மாட்டிட்டாலாம் இருக்கக்கூடாது.
ஐயோ இவர் எறும்பு எலும்பு பாரியா? ஐயோ தொட்டு பாரியா? அதை எலும்பு பாரியா?
சரி, கறி எத்தனை
ஏ இருபது கிலோ வரியா? அது ரெண்டும் தூக்கி பாரியா?
வரும் உனக்கு தூக்கி விடும்.
ஒண்ணு தூக்க முடியல உன்னால?
என்ன அது என்ன அது
ஆ அம்மா முட்டி தூக்குற, அது நான் தூக்க முடியாது.
தூக்க முடியாது.
குட்டி நல்ல குட்டி தான்.
எலும்பா இருக்கிறது
குட்டி நல்ல குட்டி தான்.
என்ன கதை சொல்லுது. சரி, பதினாலு ஐநூறு விடு.
பதினாறு ரூபா தாங்க. அது ஒரு ரூபா வாணா சாமி, நீ கொண்டா, நான் வித்துக்கிறப்பா.
விடுனே. நீ என்னண்ணா வியாபாரம் பண்ற?
நான் வா வாணா, நான் இல்லை இல்லை நான் வாடு வர கூட பேசுறேன்.
என்ன வியாபாரம் பண்ற?
போயிட்டா நீ வாணா விட நான் வித்துக்கிறேன். பதினாறு ரூபா ஒரு ரூபா தான் விட மாட்டாங்க. அவ்வளோதான். என் மேலே வருத்தப்படாது. இந்த அப்படி வாணா விட இல்லைன்னா நான் குச்சி போகிற மாதிரியா நாளைக்கு அடுத்து போட்டு காசு ஆகி போகிற மாதிரியா?
வியாபாரம்
எண்ணூறுரூவா ஒரு கிலோ எட்டு நூறுயா?
நான் என்னண்ணா கேட்குறாரு? என்ன சொல்கிறாரு?
எட்டு நூறு போட்டு ஆ எட்டு நூறு
பதினாறு ரூபா கணக்கு கண்டிஷன் பண்றாரு.
நீங்கள் என்ன கேட்டீங்க?
கறி எட்டு நூறு நாளைக்கு போட்டுருவேண்ணா. இது வித்தா இல்லைன்னா கொண்டு போட்டுருவேன்.
பதினாறு கேட்டார். நீங்கள் என்ன கேட்டீங்க?
பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு கேட்டிங்களா?
ஆ நீ என்ன இங்க இங்க பாரியா, இங்க பாரியா, தொட்டு பாரு, ரெண்டு தொட்டு பாரியா,
அது விட மாட்டேங்கிறாரா?
என்னையா இருக்கு இங்க பாரு, இங்க பாரு கிடக்குற.
தொட்டு பாரியா, எலும்பு பாரியா, எலு பாரு பாரு.
என்ன அங்க இருக்கு?
அது கொரா ஒன்று கொரா ஒன்று கெடா.
அது கொஞ்சம் அம்மா பின்ன அப்படி போய் கேட்டாங்க சொன்னா முட்டாய் மாரி கறி ரெண்டு அப்படி எனக்கு வாங்க.
இல்லை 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 சொல்கிறேண்ணா, கறிலாம் நல்ல கறி தான்.
அது அதுக்கு என்ன பண்றது? புடி எட்டு எட்டு ஐநூறு.
எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க இது? எவ்வளோ வாங்கியிருக்கீங்க? எட்டரையா? எவ்வளோ சொன்னாங்க?
ஒரு பத்து சொன்னாரு.
ஆ ஆடா கெடாவா? கெடா தானே. எவ்வளோ சொன்னீங்க இது? வீடியோவுக்கு தான்.
என்ன சொல்லுங்க? பதினோரு ரூபா சொன்னாங்க.
ஆ எவ்வளோ போச்சு இப்போ?
ஒம்பது ஐநூறு போச்சு.
ஒம்பது ஐநூறு போச்சா? சரி சரி. கொண்டு வெளியே விட்டுருவீங்களா?
விட்டுறணும்.
பரவாயில்ல. உங்கள் மதிப்புக்கு எத்தனை கிலோ கறி வரும்?
பன்னெண்டு பதிமூணு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ கறி வரும். கெடா குட்டியா ரெண்டும்?
ரெண்டு கிடா விட்டு.
சரிண்ணா பண்ண ஓகே. சும்மா இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. எவ்வளோண்ணா சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்க? ஆ
பதினெட்டு ரூபா சொ- சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னீங்களா? எவ்வளோ கொடுத்துருக்காரு இப்போ?
பதினாறு ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
பதினாறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்க. வளர்ப்புக்கு தானே? அதெல்லாம் வளர்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டுக்கு திருப்பி அடுத்த வருஷத்துக்கு ஆடி மாதம் இல்லை நடுவில் எவனாவது கருப்பு கடை வந்ததுன்னு வச்சுங்க, இதெல்லாம் தாராளமாக விற்கும். பத்து ரூபா பன்னெண்டு ரூபான்னு விற்கும். இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா. குட்டி கிளம்புற குட்டி தானே. கருப்பு குட்டிக்கு எப்பவும் டிமாண்ட் இருக்குண்ணா. கருப்பு குட்டியை வாங்கி போட்டு வளர்க்குறதெல்லாம் லாபம் தான். கொஞ்சம் கவனிக்கணும், அவ்வளோதான். இலைக்க விடாமல் கொம்பு கிம்பு உடையாமல் வச்சுருந்தோம்னு வச்சுங்க, முறையான காசு கருப்பு கடை.
பார்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும்.
நாங்கள்
இல்லை இல்லை நான் நம்ம யூடியூப் சேனலுக்காக எடுக்கிறது. என்ன சொன்னாங்க?
மூணு பத்தொம்பது ரூபா சொன்னோண்ணே.
பத்தொம்பது ரூபா சொன்னீங்களா?
ஆ, அவங்க பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எது வரையும் கேட்குறாங்க? பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்களா?
பாஞ்சு பதினாறு தான் கேட்குறாங்க, அதுக்கு மேலே கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்ன அறுப்பு ரேட்டு கூட கேட்கலையே இன்னைக்கு.
ஆ
ஆனால் இன்றைக்கி வியாபாரம் சுத்தம் மோசம் இல்லை.
ஆமாம்,
ஆடி பதினெட்டு நல்லா படுக்க போட்டாங்க. கூட்டம் வரல, வியாபாரி வரல இல்லைண்ணா.
வியாபாரி இல்லைண்ணே, வியாபாரி வர மாட்டாங்க. இன்னைக்கு வளர்ப்பு கிராக்கியும் கிடையாதுல்ல.
இன்றைக்கி சந்தைங்கிறதே பர நிறைய பேத்துக்கு தெரியாது. இப்போ எனக்கே நண்பர் சொன்னதுனால வந்தேன், இல்லைன்னா சந்தையே நமக்கு தெரியாது.
ஆ, ஓரளவுக்கு தான் தெரியும்.
இந்த மூணு குட்டி நார்மலாகவே பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிற குட்டியாக தான் இதெல்லாம்.
ஆமாம், விற்கிறது தான் விலையே கம்மியாக தான் சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா விலை சொல்லணும்.
இந்த இந்த ஒரு குட்டியே ஆறு ஆறரைக்கெல்லாம் விக் விற்கிற குட்டி தான் இதெல்லாம்.
ஆ.
இன்னைக்கு லக்கு இல்லை போல் அப்போ உங்களுக்கு. போங்க.